திருவள்ளூர் அருகே ஆவடி பகுதியில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக CRPF வீரர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். ஆவடி அருகே CRPF காவலர் ஒருவரின் பதிமூணு வயது மகள் மத்திய அரசின் கேந்திர வித்யாலயா பள்ளியில எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பள்ளி முடித்து கராத்தே பயிற்சியை நிறைவு செய்துவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது CRPF காவலர் சுரேஷ்குமார் என்பவர் சிறுமியிடம் இருட்டில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமி கராத்தே பயிற்சி பெற்று வருவதால பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட CRPF காவலரை துரத்தி சென்று அடித்து முகத்தில் கீறி அடையாளம் ஏற்படுத்திவிட்டு அவரிடமிருந்து தப்பி சென்று உள்ளார். இது குறித்து சிறுமி தனது பெற்றோரிடம் கண்ணீர் மலங்க நடந்ததை தெரிவித்திருக்காரு. இதனால் அதிர்ந்து போன பெற்றோர் CRPF உயரதிகாரியிடம் புகார் அளித்திருக்காங்க. மேலும் சிறுமி தான் ஏற்படுத்திய காயத்தை வைத்து அடையாளமும் காட்டியுள்ளார். ஆனால் CRPF அதிகாரிகள் எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த சிறுமியின் பெற்றோர் ஆவடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தாங்க. புகாரின் அடிப்படையில் போக்சோ வழக்கு பதிவு செய்த ஆவடி அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் முத்துக்குமாரி CRPF அலுவலகத்தில் சென்று உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்காங்க. பின்னர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு CRPF காவலர் சுரேஷ்குமாரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.